இன்னொருத்தங்க என்ன கேட்டிருக்காங்க, ஹில்டா மேரி, மேடம் ஸ்கின் சுருக்கம் வருது, சொல்யூஷன் சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே, ஸ்கின் சுருக்கம் மெயினாக எப்போ வருதுன்னா ஏஜிங்கில் வருது. அந்த ஸ்கின்னுக்கு கீழே கொலஜன் உண்டு, எலாஸ்டிசிட்டி கொடுக்கக்கூடிய அந்த கொலஜன் அது எல்லாம் குறைவாகும் வயதாக ஆகும்போது. ஸோ அதை நம்ம சப்ளிமெண்ட் மூலமாக ஓரளவு சரி கட்டலாம். ஸோ கொலஜன் ரிச் எப்போவுமே அந்த மரைன் சோர்ஸ் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் அந்த marine source of collagen enrich பண்ணுறது இருக்குது. ஓகே, கொலஜன்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. அந்த ஸ்கின்னுக்கே உரிய அந்த கொலஜன் இருக்குது. அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா மாய்ஸ்சரைசிங். நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளை பொறுத்து, இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு, நான் தமிழில் பேசுகிறதுனால சொல்கிறேன். ஸோ தமிழ்நாடு அந்த அரவுண்ட் அந்த ஏரியா அப்படின்னா உங்களுக்கு, அதாவது கடற்கரை ஓரங்களில், நான்லாம் கடற்கரை ஓரமாக வளர்ந்த பெண், தூத்துக்குடி அண்ட் சென்னை. ஸோ இதில் வந்து மாய்ஸ்சர் நல்லா இருக்கும், அட்மாஸ்ஃபியரில் வாட்டர் வேப்பர் நிறையா இருக்கும். ஸோ நமக்கு ரொம்ப தேவை இல்லை மாய்ஸ்சரைசிங். ஆனால் நீங்கள் டெல்லி அப்படிப்பட்ட பகுதிகளில் வாழும்போது ஸ்கின் வந்து மாய்ஸ்சர் கம்மி. ஸோ ஸ்கின்ல உள்ள ஈர பதம் உரியப்படும், அதனால் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகும். அப்போ நீங்கள் அங்கெல்லாம் நல்லா moisturising, twenty four hours moisture, seventy two hours moisture cream இப்படிலாம் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு எளிய வழி, எண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு வைத்துக்கொள்வோம். தேங்காய் எண்ணெய், அதில் ஈக்குவல் அமௌண்ட் வாட்டர், வாட்டரை சேர்த்து நீங்கள் எப்படி கையிலேயே நீங்கள் எப்படி பண்ணும்போது அது வந்து ஒரு ஜெல் மாதிரி ஆயிரும். அந்த வாட்டர் வந்து அந்த ஜெல், அந்த ஆயில் வந்து சின்ன சின்னதாக அது இது பண்ணி அந்த வாட்டரோடு சேர்ந்து ஒரு ஜெல் மாதிரி ஆயிரும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா அடிக்கடி உடம்பில் நீங்கள் தடவி கொண்டீர்களானால் அல்லது முகத்தில் தடவி கொண்டீர்களானால் அந்த ஸ்கின் சுருக்கம் என்பது குறைந்துவிடும். சைனீஸ் அவங்களுக்கெல்லாம் நேச்சுரலாகவே அவங்களுக்கு collagen rich skin. So Chinese பீப்புளுக்கு நம்ம அளவுக்கு சுருக்கம் வராது. ஆனால் இங்கிலீஷ் பீப்புள், யூரோப்பியன் பீப்புள், அந்த அமெரிக்கா அந்த சைடு உள்ள அந்த ஒயிட்ஸுக்கு ரொம்ப ஸ்கின் பாதிக்கப்படும். ஸோ நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த கோலஜன் டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ இதை சரி கட்டுனா ரொம்ப நல்லது. ஓகே.